வணக்கம். தமிழர் திருநாளாம் தை திருநாள், குறிப்பாக உழவர்கள் சார்ந்த இந்த உலகத்தில் இந்திய நாடு விவசாயிகளுடைய விவசாயிகளே முதுகெலும்பு கொண்டது என்ற ஒரு அடிப்படையில் இந்த நாட்டினுடைய கட்டமைப்பானது விவசாயத்தை முன்னிறுத்தியே இருப்பதை உணர்ந்து இந்த நல்ல நாளில் விவசாயிகளாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், அது சிறு விவசாயியாக இருந்தாலும் சரி பெரிய விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை பயன்படுத்தி இன்னொரு நூறு பொருளை உருவாக்க முடியும். அதாவது இயற்கையில் ஒரு நெல்லை கொடுத்தால் நூறு நெல்லை உருவாக்கி கொடுக்கிறது, அது இயற்கை. அந்த அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு செயல் மூலம் நூறு நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவன் தான் மனிதன். அத்தகைய மனிதன் தான் உற்பத்தி செய்த பொருட்களை பங்கீடு செய்து தனக்காக தன்னுடைய தோட்டத்தில் வந்து வேலை செய்தவர்களுக்கு இந்த தை திருநாளில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மரியாதை செய்து செய்யும் விதமாக இந்த விளைச்சலை உருவாக்குவதற்கு இந்த சூரியன், அதாவது மிதமான வெப்பம் இருந்தால் மட்டும்தான் விவசாய விவசாயத்தை உற்பத்தி செய்ய முடியும். அப்போ அந்த சூரிய பகவான் நாம் அதை இறைவனாகவே வழிபட்டு அந்த சூரியனுக்கு ஒரு மதிப்பு செய்வதாகும். இந்த பூமிக்கும், ஏன்னா பூமியும் விளைச்சலை உருவாக்கி கொடுக்கிறது, இந்த மண்ணுக்கும் அதே போல் அந்த மண்ணில் இருந்து விவசாயத்தை மேற்கொள்வதற்காக இந்த அந்த காலத்திலிருந்து மாட்டு வண்டியை பயன்படுத்தி ஏர் உழுது விவசாயம் செய்த பாருங்க. அதனால் மாடுகளை நாம் வைத்து பொங்கல் பொங்கல் வைத்து மாட்டுகள் மாடுகளுக்கு இந்த உழைப்பை கொடுத்த அந்த மாடுகளை நாம் வந்து ஒரு மரியாதை செய்யும் விதமாக, மதிக்கும் விதமாக, அதற்காக விவசாய கருவிகள் என்னென்ன வச்சுருந்தோமோ அந்த கருவிகள் எல்லாம் வைத்து அதாவது தூய்மைப்படுத்தி அடுத்த விவசாய என்னைக்கு வருமோ அதற்காக இப்போவே சுத்தப்படுத்துறது. வயல்வெளிகள் அப்படியே அந்த பொருட்களை போட்டால் நம்ம மீண்டும் ஒரு வெள்ளாமை வைக்கிறதுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த பொருட்களை என்ன பண்ணணும், சுத்தப்படுத்தி ஒரு மதிப்பு கொடுத்து அதுக்கு ஒரு பொட்டு வைத்து அதுக்கான ஒரு சில அலங்காரங்களை செய்து நாம் வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது பாருங்க. இதுதான் தமிழர் பழ பழக்கம், இதுதான் தமிழருடைய பண்பாடு. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் சக மனிதர்களையும் மதித்து அதற்காக உழைத்தவர்களெல்லாம் அழைத்து அவர்களுக்கும் இந்த விளைச்சலில் வந்ததில் ஒரு ஒரு பகு ஒரு பகுதியை அன்னைக்கு வந்து நெல் நெல் நெல்லை வந்து படியிலையும் அளந்து கொடுப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி இத்தனை நாளாக இந்த வயலில் வேலை செஞ்சீங்க, இந்த நெல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்களும் வந்து மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை நடத்துங்கன்னு பகிர்ந்து கொடுக்குறது பண்டை ஈகைன்னு சொல்லுவோம். பண்டிகைன்றது பண்டை ஈகை, விளைந்ததை கொடுத்து உதவுவது தான் பண்டிகை அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்கள் வைத்திருக்காங்க. அதில் குறிப்பாக இந்த தமிழர் திருநாளான தைத்திருநாள் மிக மிக சிறப்பு பெற்றது. இது உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நாம் இந்த விழாவை கொண்டாடி வருகிறோம். அதனால் இந்த நல்ல நாளில் அனைவரும் மீண்டும் ஒரு முறை விவசாயத்தை காப்பதற்கான நடவடிக்கை எடுத்து, விவசாயிகளை காப்பதற்கான நடவடிக்கை எடுத்து, விவசாயிகள் அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு குண்டூசி தயாரிக்கிறவர் கூட அந்த குண்டூசிக்கு சரியான விலையை நிர்ணயிக்கிறார். ஆனால் விவசாயியால் அந்த அவர் விளைவித்த அந்த பொருளுக்கு எவ்வளவு முதலீடு போட்டு எவ்வளவு கூலி கொடுத்து எவ்வளோ வருவாய் ஈட்ட முடியுங்கிற ஒரு நிர்ணயத்தை நாம் அவர்களுக்கு செய்வதற்கு இந்த நல்ல நாள் உறுதி எடுத்து அவர்களும் தான் விளைவித்த அந்த பொருளை விலை நிர்ணயம் செய்வதற்கான ஒரு உறுதிக்கு நாம் அனைவரும் துணை இருப்போம் என்பதையும் நினைவுபடுத்தி மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம். உதாரணமாக ஒரு வாகனம் தயாரித்தால் கூட அதுக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ ம மனித உழைப்பானது, எவ்வளோ பொருள் உழைப்பானது இருக்குது, அதுக்காக இந்த வாகனத்தை இந்த விலைக்குத்தான் விற்போம் அப்படின்னு விற்கக்கூடிய அந்த உரிமையை கூட இன்னும் நம் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் சொல்கிறோம் பெருமையாக, இந்த இந்தியா நாடு விவசாயிகளுடைய முதுகெலும்பு தான் இந்தியாவினுடைய வளர்ச்சியில் இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்போது இந்த முதுகெலும்பை நாம் காப் காப்பதற்கு பெரும் பங்கு வகிக்கக்கூடிய விவசாயிகளை நாம் எல்லா தரப்பிலும் எல்லா வகையிலும் நாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த தை திருநாளான தைப்பொங்கல் விழாவை அனைவரும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு நம் அனைவரின் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.